கன்னிராசி அன்பர்களே, இந்த பிப்ரவரி மாதத்திற்கான பலன்களை பார்க்கலாம். வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசு அரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிப்பாம் இரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. கன்னிராசி அன்பர்களே, இந்த பிப்ரவரி மாதத்தில் நீங்கள் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும், எதையெல்லாம் செய்யலாம், எதில் எச்சரிக்கை தேவை என்பதை முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். கன்னிராசி அன்பர்களாக உங்கள் வீட்டில் இருப்பவர்களுக்கோ உங்களுடைய நண்பர்களுக்கோ உறவுகளுக்கோ இந்த பதிவை நீங்கள் ஷேர் செய்யலாம். அவர்களுக்கும் இந்த செய்தியானது மிகவுமே பயன்படும். அவர்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டுதல் போல இந்த ஜோதிட அமைப்பு இருக்கும். கன்னிராசி அன்பர்களே, இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது என்கிற எண்ணங்கள் உங்களுக்கு பல நிலைகளில் தோன்றிக்கொண்டே இருக்கும். ஜனவரி கடந்து விடப்போகிறோம். அதுபோல பிப்ரவரி மாதத்தில் என்னென்ன விஷயங்கள் சாதிக்க போகிறோம், எப்படியெல்லாம் அமையப் போகிறது என்கிற எதிர்பார்ப்புக்கு பதில் கொடுப்பதுதான் உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாத ராசி பலன். சில கிரகங்களினுடைய பெயர்ச்சி அமைகிறது. அது என்னென்ன கிரகங்கள் என்பதை பார்க்கலாம். புதன் பகவான் மற்றும் சூரிய பகவானுடைய இந்த இரண்டு கிரகங்களினுடைய பெயர்ச்சிகள் நிகழ இருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு அதிபதி புதன் பகவான், விரயஸ்தானாதிபதி சூரிய பகவானே. தற்போது மகர ராசியில் இருக்கக்கூடிய புதன் பகவான் பிப்ரவரி நான்காம் தேதி கும்பராசிக்கும் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி மீன ராசிக்கும் பெயர்ச்சியாக இருக்கிறார். சூரிய பகவான் பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி கும்ப ராசியில் பயணத்தை தொடங்க உள்ளார். குரு பகவான் ரிஷப ராசியிலும், செவ்வாய் பகவான் mithunam த்தில் வக்ர நிலையிலும், கேது பகவான் kanni ராசியிலும், kumbam த்தில் சனீஸ்வர பகவானும் சுக்கிர பகவான் மீன ராசியில் உச்ச நிலையில் அமர்ந்திருக்கிறார். அதே போல ராகு பகவான் meenam த்திலும் உள்ளார். இந்த கிரக நிலையில் தான் ராசி பலன்கள் இருக்க போகின்றன. ஆகவே kanni ராசி அன்பர்களே, இந்த மாதத்தினுடைய கிரகங்களின் நிலையை பார்க்கும் பொழுது kanni ராசியில் கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். ராசிக்கு அதிபதியான புதன் பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்து மாதம் தொடங்குகிறது. உங்களுடைய குடும்பத்தில் பண லாபம் நன்றாக இருக்கும். சுபகாரிய செய்திகள் வந்து சேரும். ஆனால் மனதுக்குள் ஏதோ ஒரு குறை, தடை இருந்து கொண்டே இருக்கும். இதற்கு காரணம் ராசியில் உள்ள கேது பகவானே. உங்களுடைய மனதை குடும்பத்தார் புரிந்து கொள்ளாத சூழலை உருவாக்கும். தொழில் செய்பவர்களுக்கு தொழில் கூட்டாளியின் செயலை புரிந்து கொள்ள முடியாத நிலை ஏற்படும்.
குடும்பத்தில் கணவன் மனைவியை புரிந்து கொள்ளாத சூழல் இருக்கும். செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்தில் வக்ரமாக இருப்பதால் வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். ஆனால் அதற்கான கடிதம் கிடைக்காது. இது போன்ற பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். கன்னிராசி அன்பர்களே, இளைய சகோதரரோடு கன்னிராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய அளவில் கருத்து மாறுபாடு, பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மன போராட்டம் இருக்கும். பயணத்தின் போது கூடுதல் கவனம், பாதுகாப்போடு இருப்பது நல்லது. இரவு நேர பயணத்தை தவிர்ப்பது நல்லது. நீங்களே வாகனத்தை ஓட்டும் போது பாதுகாப்பாக செல்லுங்கள். அலுவலகம், குடும்பம், குடியிருக்கும் இடம் இது போன்ற இடங்களில் மாறுபாடுடைய கருத்துக்கள் இல்லாமல் இருப்பது நல்லது. புதன் பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருப்பது சில அனுகிரகங்களை பெற்றுத்தரும். பெருமாள் கோவில்களில் நெய் தீபம் போட்டு வழிபடுவது உங்களுக்கு வரும் தடைகளை நீக்கும். வியாபாரத்தில் வளர்ச்சியை கொடுக்கும். பிப்ரவரி நான்காம் தேதி ஆறாம் ஸ்தானத்தில் அமருவதால் உடல் நலத்தில் கவனமாக இருப்பது நல்லது. வியாபாரிகளுக்கு கடன் கிடைக்கும். இளைஞர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் அமையும். பிப்ரவரி நான்கு முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். கன்னிராசி அன்பர்களே, தனஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஏழாம் இடத்தில் உச்சமாக இருப்பதால் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். திருமண வாழ்வில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்கும். சுக்கிர பகவான் ஏழாம் இடத்தில் பாதகஸ்தானத்தில் உச்சமாக இருப்பதால் மனைவியோடு கருத்து மாறுபாடுகள் வரலாம். நல்ல விஷயங்களுக்கு கூட கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். உங்களுக்கு எதிரான சிந்தனைகள் குடும்பத்தில் தோன்றும். கணவரோடு இருக்கக்கூடிய கம்யூனிகேஷனில் கவனமாக இருப்பது நல்லது. திருமணமானவர்கள் மிக மிக எச்சரிக்கை என்பது அவசியம். ஏற்றுமதி தொழில் செய்பவர்களுக்கு இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு வெற்றிக்கான சூழல் உருவாகும். மாணவர்களுக்கு வெளிநாடு சென்று படிக்கும் வாய்ப்புகள் உண்டாகும். கன்னிராசி அன்பர்களே, மாணவர்களுக்கு உயர்கல்வி படிக்கக்கூடிய நபர்களுக்கு படிப்பில் கவனமாக இருக்க வேண்டும். குரு பகவானுடைய பார்வை நன்மையை தரும். ஸ்ரீ ராகவேந்திரர் பாபாவை தரிசிப்பது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். இந்த மாதம் மேற்கூறிய விஷயங்களில் அதிக கவனத்தோடு இருப்பது மிக மிக நல்லது. அலட்சியம் காட்டாதீர்கள். கிரகங்களினுடைய செயல்கள் எப்படி இருக்கிறதோ அதற்கேற்றபடித்தான் உங்களுடைய வாழ்க்கை நிலை அமையும். இறை வழிபாடு செய்வது, தான தர்மங்கள் செய்வது, நேரத்தை கடைபிடிப்பது மிக நல்லது. நேரம் கிடைக்கும் பொழுது உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, யோகாசனம், தியானம் போன்ற சாத்வீகமான விஷயங்களில் உங்களுடைய கவனத்தை செலுத்தினால் கிரகங்களினால் வரக்கூடிய தோஷங்கள், தாக்கங்கள் நீங்கும். கவனமாக இருங்கள். இந்த மாதம் நன்மை பெறக்கூடிய மாதமாக அமைந்திட பிரார்த்திக்கிறோம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். வேலும் மகிழும் துணை. தீர்காயுஷ்மான் பவ. ஸ்ரீராம ஜெயம்.